ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திய வரலாறு என்று எடுத்து சொல்லும் பொழுது ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்த பூலித்தேவனுடைய முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். ஆங்கிலேயர்களை எதிர்த்த ஒரு தமிழன் என்கின்ற அந்த பெருமை உண்டு என்று சொல்லுகின்ற அதே வேளையில் இந்த நாள் என்பது நம்முடைய அன்பு சகோதரி, நம்ம வீட்டு பிள்ளை அரியலூரை சார்ந்திருக்கின்ற அனிதாவுடைய நினைவு நாள். ஆக இந்த நாளில் நாம் நமது மாவட்ட கழகத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்தை இங்கே நாம் மிக எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் இப்பொழுது நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே முதல் தீர்மானமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முயற்சியினால் இன்றைக்கு ஏறத்தாழ ஒன்னே கால் கோடிக்கு மேற்பட்டிருக்கின்ற குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குகின்ற அதை நினைவு கூறுகின்ற அதே வேளையில் அவருக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே ஆசானாக இருக்கின்ற, மறைந்தும் மறையாமல் நம்முடைய நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருதை நாம் வழங்கிட வேண்டும் என்கின்ற அந்த முதல் தீர்மானம். கலைஞர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு நாட்டு மக்களுடைய ஏழை எளிய மக்களை அவர் எப்படி சிந்தித்தார் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் மொழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலைஞர் சொல்லுகிறார், ஆமை இருக்கின்றது, ஆமையை பாதுகாப்பதற்காக ஓட்டை இறைவன் வழங்கினான் என்று சொல்லுகிறார்களே, ஆமையை பாதுகாப்பதற்கு ஓட்டை வழங்கிய அந்த இறைவன் ஏழை எளிய மக்களுக்கு ஏன் ஒரு வீட்டை வழங்கவில்லை என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அந்த கலைஞருடைய பெயர்தான் கலைஞர் கனவு இல்லம் என்கின்ற அந்த திட்டத்தையும் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இயக்கத்தினுடைய தோழர்கள் நமக்கு அவர் விட்டு சென்ற அறிவுரை என்பது, சண்டைகள் நமக்கென்று பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் களைந்து சண்டைகள் என்று வந்தால் யாராவது ஒருவர் தான் வெற்றி பெறுவார், சமாதானம் என்று வந்தால் இருவரும் வெற்றி பெறுவார்கள் என்று முத்தமிழர் கலைஞர், அந்த கலைஞருக்கு பாரத ரத்னா விருது முதல் தீர்மானம். அதே போன்று ஒருங்கிணைந்த பள்ளி பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இந்த மூன்று ஆண்டுகள் மிக சிறப்பான முறையில் நாம் நம்முடைய கல்வியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற பணியை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது, இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் பின்பற்றினால்தான் இந்த ஆண்டு உங்களுக்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நாங்கள் வழங்குவோம் என்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து நமது மாவட்ட கழகத்தின் சார்பாக இரண்டாவது தீர்மானம். இந்த தீர்மானத்தை வாசிக்கும் போது என்னுடைய எண்ணோட்டம் என்பது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்கள் தான் சொல்வார்கள். ஆங்கிலேயரிடமிருந்து மீட்ட இந்த நாட்டை இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு சமுதாயம், ஆள் விலங்குகள் இருக்கின்ற ஒரு சமுதாயமாக, ஆஷ்டாபூதிகள் நிறைந்திருக்கின்ற ஒரு சமுதாயமாக, இப்படி ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு சமுதாயத்திடம் இன்றைக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, வேடனிடமிருந்து காப்பாற்றிய புள்ளி மானை வேங்கையின் முன் விளையாடுவதால் என்ன பயன் என்று கேட்ட அண்ணாவுடைய கூற்றுதான் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. மூன்றாவது தீர்மானமாக இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் அண்ணா அறிவாலயத்தில் நடந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்திலே பாராட்டுகிறார். என்ன சொல்லி பாராட்டுகிறார்? தலைமை கழகம் அறிவித்த இந்த ஓராண்டை, கலைஞர் நூற்றாண்டை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்று தலைமை கழகம் சொல்லியதோ அதை பின்பற்றிய முதல் மாவட்டம், முழுமையாக நிறைவேற்றிய மாவட்டம் எதுவென்று சொன்னால் திருச்சி தெற்கு மாவட்டம் தான் என்று சொல்லும் பொழுது மாவட்ட கழக செயலாளர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நான் வாழ்த்துகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த வாழ்த்து வெறும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு மட்டுமல்ல, திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளுக்கும் அது சொந்தம் என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் பேரறிஞர் அண்ணாவே சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் ஒன்றும் ஆட்டு மந்தை அல்ல. கழகத்தினுடைய தலைவராக அண்ணாவாக இருக்கின்ற நான் வாருங்கள் இந்த பக்கம் செல்லலாம் என்று சொன்னால் என்னுடைய தம்பிமார்கள் கேட்பார்கள், ஏன் அந்த பக்கம் செல்ல வேண்டும், எதற்காக செல்ல வேண்டும் என்று என்னை பார்த்து கேட்பார்கள். அதற்கான விளக்கத்தை சொன்னவுடன் என் பின் அணிவகுத்து வருவார்கள். இந்த ஜனநாயகம் உள்ள ஒரு இயக்கம் தான் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேரறிஞர் அண்ணாவுடைய கூற்று எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. அதே போன்று தீர்மானம் நான்காக கிட்டத்தட்ட இந்த மூன்று தொகுதியும், கிழக்கு தொகுதி, திருவெறும்பூர் தொகுதி, மணப்பாறை தொகுதி என்று ஏறத்தாழ இந்த மூன்று ஆண்டுகளில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும், அதே போன்று திருச்சி தெற்கு மாவட்டம் என்று சொன்னால் ஒரு தனியாக பாசத்தை தன் இதயத்தில் தாங்கிக் கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக செய்து கொடுங்கள், உடனடியாக செய்து கொடுங்கள் என்று ஒவ்வொரு அதிகாரியும் சொல்லி சொல்லி இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் நமக்கு வந்திருக்கின்றது. அதற்கு தலைவர்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம் என்று சொன்னால் இதைதான் நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வார்கள், நாம் எப்பொழுதும் மக்களோடு மக்களாக இருக்கின்றோம், மக்களுக்காக இருக்கின்றோம், ஆகையால் தான் மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்று சொல்வதின் கூற்றாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று தீர்மானம் ஐந்து, முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய பெயரில் ஒரு அறிவு சார்ந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில எப்ப நம்ம ஆரம்பிச்சோமோ அப்போதே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எங்க திருச்சி மாவட்டத்துக்கு நீங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி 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 இன்றைக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மூலமாக இன்றைக்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கும் ஒரு அறிவுசார் சமுதாயத்தை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் என்ற வகையிலே முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் அந்த நூற்றாண்டு நூலகம் இப்பொழுது அமையவிருக்கின்றது. அதற்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு தீர்மானம்.
தீர்மானம் ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் நடந்த முதல் பொது உறுப்பினர் கூட்டத்தில் நம்முடைய மைய கருத்து என்ன தெரியுமா? நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாற்பதுக்கு நாற்பது வென்றே ஆக வேண்டும் என்று சொன்னோம். இன்றைக்கு அதை நாம் வென்று காட்டியிருக்கின்றோம். இந்த இரண்டாவது பொது உறுப்பினர் கூட்டத்திலே நம்முடைய முழக்கம் என்ன தெரியுமா? மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இலக்காக இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைந்தபட்சம் இருநூறு இடங்களில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை முன்வைக்கின்ற இரண்டாவது பொது உறுப்பினர் கூட்டம், அதையும் நாம் அடைந்தே தீரும் என்ற வகையிலே உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாம் பார்க்கின்றேன். இந்த தீர்மானம் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய இயக்கத்திற்காக உழைத்த நம்முடைய அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக எனது கோடான கோடி நன்றிகளை அவருடைய பாத மலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏழாவது தீர்மானம் ஏற்கனவே சொன்னது போல நாம் இலக்கை அடைவதற்கு நாம் தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு தீர்மானமாக அதை நாம் நிறைவேற்றிருக்கோம் என்று சொன்னாலும் அவ்வளவு சுலபமாக நம்மை வெற்றி பெற விட மாட்டார்கள். ஒன்றிய அரசு நமக்கு எப்படியெல்லாம் நமக்கு இடைஞ்சல் தர வேண்டும் என்று பார்த்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதே நிலையில் நான் நம்முடைய கழகத்தினுடைய தோழர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, நான் ஆரம்பத்தில் என்னுடைய உரையை தொடங்கும் போது சொன்னேன், பூலித்தேவனுடைய முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் என்று சொல்லுவதற்கு காரணம், அன்றைக்கு அங்கே சார்ந்திருக்கின்ற கர்னல் ஹரான் என்கின்றவர் பூலித்தேவனுக்கு ஒரு வக்கீல் அமைச்சு தூது அனுப்பிச்சுடுறாரு. என்ன சொல்றாரு அந்த வக்கீல் போய் பூலித்தேவன் கிட்ட, இங்க இருக்கின்ற ஆங்கிலேயரிடம் பெரிய பீரங்கிகளெல்லாம் இருக்கின்றது, துப்பாக்கிகளாம் இருக்கின்றது, உடனடியாக அவர் சொல்கின்ற வரி பணத்தினை கட்டிவிட்டு நீ சென்று விடு என்று சொல்லும் பொழுது பூலித்தேவன் சொன்னாராம், ஆம், எங்ககிட்ட கம்பு வேல் கம்பிய வீச்சருவாளம் தான் இருந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் எங்களிடம் பீரங்கி இல்லை, கவலைப்பட வேண்டாம், எங்களிடம் நெஞ்சுரம் இருக்கிறது என்று சொன்னானாம் பூலித்தேவன். நமக்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய கருத்து தான் நம்முடைய வைர நெஞ்சில் பாய்ந்திருக்கிற அந்த நெஞ்சுரம். அதை கொண்டு இந்த இன்று ஒன்றிய அரசாங்கத்தையும் சரி, இங்கே இருக்கின்ற மற்ற கட்சிகளையும் சரி எதிர்க்கின்ற துணிவை பெற்றவர்களாக நாம் விளங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதற்காக அதை நான் சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது பேரறிஞர் அண்ணா சொன்னார்கள், நம்முடைய இயக்கம் என்பது, நம்முடைய கழக தோழர்கள் என்பது ஏதோ சாலையோரம் மாலை நேரங்களிலே உழவுவது போன்ற ஒரு இயக்கம் அல்ல, உழவுவது போன்ற பணிகள் அல்ல. சுரங்க வெடிகள் இருக்கின்ற களத்திலே பிணவாடைகள் மத்தியிலே நடக்கக்கூடிய மிகப்பெரிய பணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பணி என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே நேரத்தில் அவரே சொல்லுகிறார், நம்முடைய தலைகளே சிறு சிறு கற்கள் சிதறி விழுந்து நம்முடைய மண்டைகளை புழைக்கின்றது, ரத்தங்கள் வருகின்றது என்பதெல்லாம் பார்த்து அஞ்சக்கூடாது. நாம் நாம் வைத்த வேட்டு என்பது மிகப்பெரிய மலைக்கு வச்சிருக்க வேட்டு. அந்த வேட்டு வெடிச்சு அந்த மலையெல்லாம் சிதறும் பொழுது மேல கற்கள் தான் விழுமே தவிர மலர்கள் விழாது. அப்படிப்பட்ட பணியை எடுத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நமது தோழர்கள் என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. அண்ணா சொல்கிறார், நான் சொல்வதற்கு போல அவ்வளவு சுலபமாக நம்மளை வெற்றி பெற வைத்து விட மாட்டார்கள். குறிப்பாக இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியும் அடையாளம் தெரியாத கட்சியெல்லாம் நம்முடைய இயக்கத்தை பற்றியும் நம்ம இயக்கத்துடைய தலைவர்கள் பற்றியெல்லாம் மிகவும் கொச்சையான வார்த்தைகளை பேசும் பொழுது இது போன்ற சமுதாயத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அண்ணாவே சொல்கிறார். அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் சொல்கின்ற செய்தியை உன்னுடைய மனத்தில் ஒரு காட்சியாக நிலைநிறுத்தி பார் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கருத்தை இப்படி ஆரம்பிக்கின்றார். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் நிற்கின்றான். அவனுடைய ஒரு காலை காட்டில் இருக்கின்ற ஒரு கரடி பிடித்துக் கொண்டிருக்கின்றது. மரத்தை சுத்தி இருக்கின்ற மலைப்பாம்பு அந்த நம்முடைய உடன்பிறப்பினுடைய கழுத்தை கடிக்க வருகின்றது. ஒரு கரும் புலி அந்த நம்ம இயக்கத்துடைய தோழன் மீது பாய வருகின்றது. தூரத்திலிருந்து ஒரு சென்னாய் சீற்றத்துடன் அதை பார்த்து கொண்டிருக்கின்றது. புதரில் ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நரி ரத்தத்தை குடித்திட வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றது. வானத்திலே கழுகுகள் வட்டமிட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த வேளையில் அந்த இளைஞன், திராவிட முன்னேற்ற கழகத்தோட இளைஞன் கையில் இருப்பது வெறும் ஒரு வளைந்த வாள்தான். ஆனால் அந்த வாளை கொண்டு அவன் அந்த நிலையிலிருந்து தன்னை எப்படி விடுவித்துக் கொள்கின்றான் என்பதை நீ உன் மனக்கண்ணால் பார் என்று பேரறிஞர் சொன்னதை நீங்கள் மனதில் ஏற்றிக் கொண்டு, நமக்கு எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் சரி, நம்முடைய அண்ணா அவர்களும் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் நமக்கு வகுத்தந்த பாதையில் இன்றைக்கு நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய தலைவர் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நமக்கு இருக்கின்றார். நமக்கான கொடுவாளாக நம்முடைய கொள்கை இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களாகிய நம்மை பொறுத்த வரைக்கும் லட்சியம்தான் இதயம், கொள்கைகள் தான் நமது நரம்புகள் என்கின்ற வகையிலே அந்த கொள்கையை நோக்கி நாம் செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய வெற்றியை வெற்றி பெற்று, குறிப்பாக இருநூறு தொகுதிகள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து தொகுதிகளும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய தலைவருடைய தலைமையில் இருக்கின்ற இந்த கூட்டணி வெற்றி பெற்றது என்கின்ற ஒரு நல்ல நிலையை நாம் உருவாக்கி தருவோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்கிற முறையிலே எனது கோடான கோடி நன்றிகளை உங்களுடைய பாத மலர்களை சமர்ப்பித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.